மினி ஒரு அறிவு கூர்ந்த ஆறு வயது பெண். அவளுக்கு எழுத்துக்கள் கற்றுக்கொள்வதில் பெரிதும் ஆர்வம். ஒரு நாள் அவள் அம்மாவிடம், ஏன் எல்லா எழுத்தும் அ வால்தான் துவங்குது என்று கேட்கிறாள். அம்மா புன்னகையுடன், அதுக்கு ஒரு சிறிய கதை இருக்கு மினி. எல்லாவற்றிற்கும் ஒரு தொடக்கம் இருக்கிறது. நம் எழுத்துக்களுக்கு அந்த தொடக்கம் அ. உலகத்துக்கும் தொடக்கம் யாரு தெரியுமா? கடவுள்தான். அதான் திருக்குறளில் சொல்றார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கிறாள். அந்த இரவு மினி கனவில் எழுத்துப்பூமிக்கு சென்று ஒளிரும் எழுத்துக்களைக் காண்கிறாள். அங்கே வடிவத்தில் ஒரு தேவதை தோன்றி, நான் தான் முதல் எழுத்து அ. எனக்கு முன்னே எதுவும் வராது என்கிறாள். ஆச்சரியமான மினி, ஏன் எல்லா எழுத்தும் உன்னால் தான் ஆரம்பிக்கணும் எனக் கேட்க, பரி புன்னகையுடன், உலகத்துக்கு ஒரு தொடக்கம் இருக்கிறது. கடவுள் எல்லாவற்றையும் உருவாக்கினார். சொற்களுக்கு தொடக்கம் நான்தான். அம்மா, அன்பு, ஆரம்பம் எல்லாம் என்னால் தான் தொடங்கும் என பதிலளிக்கிறாள். பரியின் வார்த்தைகள் மூலம் மினி நல்ல பாடம் கற்றுக்கொள்கிறாள். பரி மேலும், நம் வாழ்க்கையில் தொடக்கம் முக்கியம். நம்மை வளர்த்தவரையும் கற்றுத்தந்தவரையும் மறக்கக்கூடாது என சொல்ல, மினி நன்றியுடன், நன்றி அ தேவதையே. இனிமேல் நானும் என்னுடைய ஆரம்பத்தை மதிப்பேன் எனச் சொல்கிறாள். அடுத்த காலை வீட்டில் விழித்த மினி அம்மாவிடம், நீங்கள்தான் என் ஆரம்பம். நன்றி அம்மா எனக் கூற, அம்மா மினியைக் கட்டித் தழுவி, அதுதான் வாழ்க்கையின் அழகு மினி, எதையும் தொடங்கும் வேரை மறக்கக் கூடாது எனச் சொல்லுகிறாள். இந்த கதையின் நல்ல பாடம், அகரம் போல வாழ்க்கைக்கும் ஒரு தொடக்கம் இருக்கிறது. அந்த தொடக்கத்தை மதிப்பது மிகவும் முக்கியம். யு. திருக்குறள் முதல் குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.